ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் இறைவனின் டிரஸ்டியாக ஆகுவது எப்படி என்பதை பற்றி பாகம் 2 பார்க்கலாம். நேற்றைய செய்தியில் விவரிக்கப்பட்ட பொக்கிஷங்கள் என்னுடைய பொக்கிஷங்கள் என்றும் அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தும் போது என்னுடைய ஆன்மீக வளர்ச்சியை அதிகரிக்கும் அளவிற்கு அதிகமான சக்தி நிறைந்தவை என்றும் உணர வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். அத்துடன் எந்நேரமும் இந்த பொக்கிஷங்களுடன் நாம் வாழ்வதனால் அவற்றிலிருந்து விடுபட்ட நிலையை காப்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் பற்று வைப்பது மிகவும் சுலபமானதாக இருக்கிறது. பற்று உருவாகினால் அங்கே அகங்காரமும் வந்துவிடுகிறது. அதனால் இந்த பொக்கிஷங்கள் தவறான முறையில் பயன்படுத்தப்படுகின்றன. இது சார்ந்த ஒரு முக்கியமான கருத்துதான் ட்ரஸ்டியாக இருப்பது. இறைவன் இந்த பொக்கிஷங்களை பற்றிய ஞானத்தை நம்மிடம் பகிர்ந்து அவற்றை பயன்படுத்தும் முறையை கற்றுக் கொடுக்கும் பொழுது, ஒரு முறை இந்த பொக்கிஷங்களை உணர்ந்து விட்டோம் என்றால் அவற்றை அவரிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இது கண்ணுக்கு புலனாகாத 5 தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்ட சமர்ப்பணமாகும். கண்களுக்கு தெரிகின்ற ஸ்தூலமான சமர்ப்பணம் அல்ல. ஒரு முறை இந்த பொக்கிஷங்களை அவரிடம் சமர்ப்பணம் செய்துவிட்ட பிறகு ஸ்தூலமான சமர்ப்பணங்களைப் போல் அல்லாமல் இந்த பொக்கிஷங்களை அவர் தன்னிடம் வைத்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் அவர் எல்லையற்ற வள்ளலாக இருக்கிறார். மேலும் நிராகாரமானவராகவும் உடலற்றவராகவும் இருக்கிறார். அதனால் இறைவன் அவற்றை தன்னுடன் வைத்துக் கொள்வது இல்லை, திரும்பி நமக்கு அளித்து விடுகிறார். எப்படி ஆயினும் இந்த சமர்ப்பணம் மிகவும் ஆழமானது, மனதளவில் செய்யப்படுவது, ஸ்தூலமானது அல்ல. ஆனால் இறைவன் அந்த பொக்கிஷங்களை நம்மிடம் திரும்ப கொடுக்கும்போது நம்மிடம் ஒரு நிபந்தனை வைக்கிறார். அவர் இந்த பொக்கிஷங்கள் உங்களை சேர்ந்தது அல்ல என்பதனால் அவற்றின் மீது உள்ள உரிமை உணர்வை விட்டுவிட வேண்டும். மேலும் அவற்றை கவனித்து கொள்ளும்போது அவருடைய ட்ரஸ்டியாக இருக்க வேண்டும். அவரால் அறிவுறுத்தப்பட்ட செயல்களுக்கு மட்டுமே அந்த பொக்கிஷங்களை பயன்படுத்த வேண்டும். அதாவது நேற்றைய செய்தியில் விவரிக்கப்பட்டதைப் போல தன்னையும் பிறரையும் சத்தியத்தின் நிலைக்கு அருகில் கொண்டு வரக்கூடிய குறிக்கோளிற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். ட்ரஸ்டி என்கிற வார்த்தை ட்ரஸ்ட், அதாவது நம்பிக்கை என்கிற வார்த்தையில் இருந்து வந்தது. இந்த விஷயத்தில் இறைவன் அவருடைய நம்பிக்கையை நாம் பாதுகாப்போம் என்று நம்புகிறார், மேலும் விரும்புகிறார். அதை எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் உடைத்துவிடக்கூடாது. அவற்றை கவனித்து கொள்ள வேண்டும். அவருடைய பொக்கிஷங்கள் என்பதை நினைவில் வைத்து பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் மறந்து விடாதீர்கள், அந்த பொக்கிஷங்கள் நம்முடன் இருந்தாலும் அவை எதுவும் நமது அல்ல. அவை அனைத்தும் இறைவனுடையது. நாம் அவருடைய ஆன்மீக ட்ரஸ்டியாக இருந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஓம் சாந்தி.